Galaxon Power Tools வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து டூ வீலர் காரில் எல்லாம் நட்டு போல்ட்டெல்லாம் கலட்டி மாட்டக்கூடிய பேட்டரியில் செயல்படக்கூடிய இம்பேக்ட் கன் வந்து இன்றைக்கி நம்ம ஆஃபரில் பார்க்குறோம். இதோட ஸ்பிண்டில் சைஸ் பார்த்தோம்னா அரை இன்ச்சு சாக்கெட் போடுற ஸ்பிண்டில் சைஸ் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து 2 பேட்ரி இது கூட வந்துடுது. இந்த பேட்டரியோட சைஸ் பார்த்தீங்கன்னா 3 ஆம்பியர் ஹவர் உள்ள 2 பேட்டரி இந்த மிஷின் கூட வந்துடும். இந்த மிஷின் வந்து கிளாக் வைஸில், அதாவது டைட் பண்ணும்போது 400 நியூட்டன் மீட்டரும் லூஸ் பண்ணும்போது 450 நியூட்டன் மீட்டரும் பவர் இருக்க மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. இது கூட 20 வோல்ட் பேட்ரி 2 பேட்ரி வந்துடுது. அதோட இந்த மிஷினை வந்து நம்ம ஒரு ட்ரில் மிஷின் மாதிரியும் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் மாதிரியும் பயன்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரி சாக்கெட்ஸும் அது கூட சின்ன சின்ன சாக்கெட்ஸு, ட்ரில் பிட்டு, உட்டில் யூஸ் பண்ணுற ட்ரில் பிட்டு, மற்ற கன்னில் போடுற அந்த ஓரிங் பின்னு எல்லாமே இதில் செட்டாக நமக்கு வந்து மிஷின் கூடவே எல்லாமே ஃப்ரீயாக வந்துடுது. பிட்டு வந்து 5 பிட்டு இந்த மிஷினில் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அப்புறமா இந்த ஸ்க்ரூ பிட்டு, இந்த ட்ரில் பிட்டுலாம் யூஸ் பண்ணுறதுக்கு அந்த சாக்கெட் ஒன்று நமக்கு வந்து இந்த மிஷின் கூட ஒன்று ஃப்ரீயாக வந்துடுது. இந்த மிஷின் பயன்படுத்துகிறவங்க நீங்கள் ஷட் டவுன் டைமில் இல்லை வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இன்னும் பேட்டரி எவ்வளோ இருக்குது, எவ்வளோ நேரம் வேலை செய்யலாம் அப்படின்னு நீங்கள் லைவ்லேயே செக் பண்ணிக்கலாம். ஓடிக்கிட்டு இருக்க மிஷின்லேயே பேட்டரியில் இப்படி ஒரு பட்டன் இருக்கும். இதை நீங்கள் அழுத்துனீங்கன்னா எத்தனை பெர்சன்டேஜ் இருக்குது, 4 பாயிண்ட் இருக்குது. இப்போ 4 பாயிண்ட்டுமே இருந்ததுன்னா ஃபுல்லாக இருக்குது, 2 பாயிண்ட் இருந்ததுன்னா ஆஃப் பேட்டரி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பேட்டரி எப்படி மாட்டுறதுன்னு இப்போ நம்ம காமிச்சிருக்கோம். இது வந்து பேட்டரி ஸ்லைடிங் மெத்தடில் இந்த மாதிரி நீங்கள் பேட்டரியை மாட்டிக்கணும். மாட்டினோடனே நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா ரன் ஆயிரும். இதில் ரிவர்ஸ் பட்டன் ஒழுங்காக இல்லைன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிவர்ஸ் வந்து சென்டரில் வச்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பக்கம் தள்ளிட்டு ஆன் பண்ணிக்கிறணும். அதுக்கப்புறமா கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த அடிப்பகுதியில் பேட்டரி மாட்டுற இடத்துல இந்த மாதிரி ஒரு லைட்டிங் மெத்தட்ஸ் இருக்கும். இதில் ஸ்லோ ஸ்பீடு ஃபாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு 2 ஆப்ஷன் இருக்கும். அந்த ரெட் கலர் பட்டனை அழுத்துனீங்கன்னா நான் அதை ரெண்டையும் மாற்றி, அதாவது நீங்கள் 10, 12, 13, 14 அந்த மாதிரி சின்ன போல்ட் நட்டு கலட்டுறீங்கன்னா நீங்கள் ஸ்லோ ஸ்பீடில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய போல்ட்டு அந்த மாதிரி கலட்டுறீங்கன்னா ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் டார்க்கு கூட இருக்கும். ஹை ஸ்பீடில் இருந்துக்கிட்டு சின்ன போல்ட்டை அடிச்சிங்கன்னா போல்ட்டு ஒடிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் சின்ன போல்ட்டு கழட்டும் போது இதை கொஞ்சம் மாற்றிட்டு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதில் வர்ற கேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லா பொருளுமே உள்ளே அடுக்கி வைக்கிற மாதிரி, தூக்கிட்டு போது கடை கடன்னு சத்தம் வராத மாதிரி கரெக்டாக அச்சு மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல கேஸ் இது, நல்லா ஸ்ட்ராங்கான பெட்டி கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே இம்பேக்ட் கன் டிசைனில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த கையில் வந்து அதிர்வுகள் அதிகமாக வரக்கூடாது. அது போக இது பேட்ரி கன்னுங்கிறனால மேலே நம்ம நட்டு கலட்டும் போது அந்த அதிர்வு வந்து கட்டாயமாக பேட்ரி ஜாயின்ட்ஸ்க்கு வரவே கூடாது. அது ரொம்ப கவனமாக வடிவமைக்கணும். அது இதில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பேட்டரியும் அந்த பாடி இணையிற இடத்துல நல்லா குஷன்ஸ் எல்லாம் கொடுத்து நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இதில் ஃபார்வேர்டில் ஓடுது. அதுக்கப்புறமா இப்போ ரிவர்ஸ் பண்ணுறோம். நம்ம ரிவர்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மெஷின் வந்து ஃபுல்லாக கண்டினியூஸாக ஓடிக்கிட்டே இருக்குது. அது ஒரு ட்ரிக்கு தான் கொடுக்கும். ஒரு ட்ரிக்கு அப்படியே லூஸ் பண்ணி லூஸ் பண்ணிட்டாப்போ ஒவ்வொரு தடவையும் ட்ரிக்கு கொடுத்து கலட்டுற மாதிரி பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த ஓரிங்கு இந்த பின்னெல்லாம் வந்து சாக்கெட் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அதுவாக கலண்டு வெளியில் வந்துடாமல் இருக்கிற மாதிரி இந்த பின்னு. இது நார்மலாக நம்ம கன்று பயன்படுத்துகிறவங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ இப்போ புதுசாக பயன்படுத்துகிறவங்களுக்காக நிறைய விளக்கங்களோட தயார் பண்ணியிருக்கிறதுனால இதை பார்த்துக்கிறோம். அந்த பின்னை போட்டு இந்த ஓரிங் போட்டு அந்த பின் வந்து வெளியில் கீழே விழுந்துடாமல் இருக்கிறது அந்த மாதிரி பயன்படுத்துறதுக்காக இந்த பின்னும் இந்த ஓரிங் கொடுத்துருக்காங்க.
இப்போ எல்லாமே மாட்டி மிஷினை ஓட்டி பார்க்குறோம். இப்போ வந்து இந்த அடாப்டர்னு சொன்னோம் இல்லையா, அந்த அடாப்டர் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடாப்டர் மாட்டுறோம். அதோட இப்போ ஒரு ட்ரில் பிட்டு, இது வந்து HSS drill பிட்டு, அதாவது ஸ்டீலில் ட்ரில் பண்ணுற பிட்டு ஒன்று போட்டு எப்படி மாட்டுறதுன்னு காமிச்சிருக்கோம். அதே மாதிரி அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பாருங்கள். அப்போ நீங்கள் இந்த மிஷினை வந்து ட்ரில் மிஷினாகவும் பயன்படுத்திக்கலாம். இது இம்பேக்ட் கன்று, பெரிய காரில் இருக்க டயரில் இருக்க நட்டை கலட்டுறதுக்கு அப்படின்னு நினைக்க வேணாம். இதை ட்ரில் மிஷினாகவும் யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் இதை நீங்கள் வந்து நட்டை கலட்டுறதுக்குள்ளே 24 mm நட்டு வரைக்கும் நீங்கள் இதை கலட்டுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது 400 நியூட்டன் மீட்டர்ன்றனால நியூட்டன் மீட்டர் சார்ட் நீங்கள் இன்டர்நெட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு 20லேருந்து 24 வரை நீங்கள் தாராளமாக இந்த மிஷினை போல்ட்டு கலட்டுறதுக்கு, நட்டு கலட்டுறதுக்கு 24 mm வரைக்கும் நட்டு கலட்டுறதுக்கு இந்த மிஷினை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இந்த மிஷின் நம்மகிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.